வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வெஜ் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வந்து வெஜ் புலாவ். அதாவது ரொம்ப காரம் எதுவும் இல்லாமல் செய்ய போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையானது வந்து ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா 3 தடவை களைஞ்சிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு, பட்டாணி, வெங்காயம், கொஞ்சமாக பீன்ஸ், கேரட் எல்லாம் சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை முதல்ல அரைச்சிட்டு அப்புறம் நம்ம ஆரம்பிக்கலாம். மிக்சியில் முதல்ல இந்த ஒரு கப் ரைஸுக்கு தேவையான உப்பு போடுறேன், கல் உப்பு. அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் போடுறேன். கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி அது கொஞ்சம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுறேன். இஞ்சி பூண்டு விழுது வந்து இஞ்சி பூண்டு தனித்தனியாக இருந்தால் நறுக்கி போடலாம். என்கிட்ட விழுதாகவே இருக்கிறதுனால இதோடய சேர்த்து போட்டு அரைக்கிறதுக்காக கலந்துடுறேன். மல்லி விதை இருந்துச்சுன்னா மல்லியாக போடலாம், நான் மல்லி பொடியாக போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அது தவிர பெருஞ்சீரகம் அது ஒரு ஸ்பூன் போடுறேன். இதை நல்லா இப்போ நல்லா விழுதாக அரைச்சிக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதோட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து இந்த பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் சுருள் பட்டை, துளியூண்டு அந்த கல்பாசி, கொஞ்சம் போல் மராத்தி மொக்கு, கொஞ்சம் போல் ஜாதிபத்திரி, இதெல்லாம் கொஞ்சம் பட்டும் படாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். சீரகம் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டுடலாம். மசாலா பொருட்கள் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது வெங்காயத்தை போட்டுடலாம். இதில் வந்து நம்ம தக்காளி சேர்க்க மாட்டோம், வெங்காயம் மட்டும்தான். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. ரொம்ப கலர் ரொம்ப மாற வேணாம், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இருக்கு இல்லையா, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை இதில் ஊற்றுறேன். தாளித்த மசாலா பொருட்களோட வெங்காயம் வதக்கியிருக்கோம். அந்த அரைச்ச மசாலாவையும் ஊற்றிட்டோம். அதுவும் நல்லா வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ காய்கறியை சேர்த்துடலாம். கேரட்டையும் பீன்ஸையும் போடுறேன்.
தீ வந்து இறக்கி விட்டு வச்சுருக்கிறேன். அது வதங்கிருச்சு. நான் தீ இறக்கி விட்டு வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு சின்ன சின்ன ஸ்கொயராக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதையும் தண்ணி இல்லாமல் எடுத்து போடுறேன். எல்லாம் அந்த ஒரு கப் அரிசிக்கு தகுந்த அளவுக்கு தான் போட்டிருக்கேன். ப்ரொபோர்ஷனேட்டாக நம்ம எவ்வளோ அரிசி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம் காய் வந்து. அடுத்தது பட்டாணி போட்டுடலாம், பச்சை பட்டாணி போட்டுடலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். காய்கறி நல்லா மசாலாவோட பிளெண்ட் ஆகிடுச்சு. நான் வந்து தீ இறக்கி விட்டு தான் பொறுமையாக கிண்டுறேன். ஏன்னா தீ ஏற்றி விட்டோன்னா அடியில் பிடிச்சிடக்கூடாது. அதனால் இப்போ வந்து இந்த அரிசி ஊற வச்ச அரிசியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். அரிசியும் சேர்த்து நல்லா கிளறியாச்சு. அந்த மசாலா கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறதுனால அது சேர்ந்து இப்படி இருக்கும். அதனால் தண்ணி வந்து ஒரு கப் ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி ஊற்றினா போதும். 2 பங்கு தண்ணி ஊற்ற வேணாம், இவ்வளோ ஊற்றினா போதும். ஊற்றி வெயிட் போட்டு வச்சிடலாம். ஹோல் ஸ்பைசஸ் தான் போட்டு தாளிச்சிருக்கேன். எல்லாத்தையுமே கலந்து மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு 7 to 10 minutes வைக்கலாம், அல்லது 2 விசில் வர விடலாம். நம்ம குக்கர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. நான் வந்து இப்போ இதை மூடி விசில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்க போகிறேன். குக்கர் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. பார்க்கலாம். நல்லா பொல பொலன்னு இருக்குது. எடுத்து பரிமாறிடலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதில் கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எடுத்து பரிமாறிடலாம். சுவையான வெஜ் புலாவ் தயாராகிடுச்சு. செய்கிறது ரொம்ப சுலபம். இது செய்து பாருங்கள். நல்லா மைல்டாக இருக்கும், ரொம்ப காரமாலாம் இருக்காது. இது ஒன் பாட் குக்கிங் மாதிரி ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் குக்கும்பர் ரைத்தா பண்ணி வச்சுருக்கிறேன். குக்கும்பர் ரைத்தாவும் சிப்ஸும் தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்ஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.